ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. இந்த வீடியோவில் real lady super star பற்றி தான் பார்க்க போகிறோம்.
Helen Keller.
அவங்க கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கதையை பற்றி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேறு வீடியோ பார்க்க போயிடலாமான்னு டிசைட் பண்ணுங்கள். இப்போ இருக்க நம்ம சொசைட்டி மக்கள்கிட்ட இருக்க பெரிய குறை என்ன தெரியுமா? நம்மக்கிட்ட எது இல்லையோ அதை நினச்சி வருத்தப்படுறது. ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட நல்ல மொபைலே இல்லைன்னு ஃபீல் பண்ணுறது, நல்ல மொபைல் வாங்கிட்ட அப்புறம் ஐஃபோன் இல்லையேன்னு திங்க் பண்ணுறது, பைக் வச்சுருந்தா கார் இல்லை, கார் இருந்தால் நல்ல பெரிய வீடு இல்லை, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நம்மளை மாதிரி யாரும் நினச்சிருந்தா அவங்கள பற்றி இந்த வீடியோவில் நான் பேசியே இருக்க மாட்டேன்.
Helen Keller.
ஹெலன் கெல்லருக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது. இப்படிப்பட்ட நிலையிலும் எப்படி ஒரு தன்னம்பிக்கை நாயகியாக இப்போ வரைக்கும் பேசுகிறோம், இனி வரும் காலங்கள்லையும் பேசுவாங்க. ஏன்னா நம்ம மேடமோட எஸ்டிடி அப்படி இருக்குது. எஸ்டிடியான்னு திங்க் பண்ணுறீங்க இல்லையா? நம்ம வடிவேலு ஜானரில் சொன்னங்க. எஸ்டிடினா வரலாறு தானே. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் ஃபைனல் டச் ஸ்பார்க் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹீரோயினி எயிட்டீன் எயிட்டிஸில் ஜூன் டுவெண்ட்டி செவன் டஸ்கம்பியா யூஎஸில் பிறந்தாங்க. அவங்க பிறக்கும்போது நார்மல் குழந்தையாக தான் பிறந்தாங்க. ஆனால் பத்தொம்போது மாதமே ஆன கிட்டத்தட்ட ஹெலனுக்கு ரெண்டு வயசு கூட முடிவு அடையலை. ஆனால் அவரோட கண்ணும் காதும் அடைக்கப்பட்டது அவருக்கு வந்த கடுமையான காய்ச்சல் காரணமாக. இது அவரோட குடும்பத்தை ரொம்பவே பாதிக்க வச்சது. ஹீரோயினியோட பேரண்ட்ஸ் நம்ம குழந்தைக்கு நல்ல ஃப்யூச்சரை செட் பண்ணி தரணும் அப்படின்னு அலெக்சாண்டர் கிரஹாம்பெல்லை அப்ரோச் பண்ணாங்க. அவர் காது கேளாமல் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். அவர் Perkins Institute for the Blind ஸ்கூலில் சேர சொன்னார். அவங்களும் ஹெலனை சேர்த்தி விட்டாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோயினியோட லைஃப்பை மாற்ற வந்தவங்க தான் அந்த ஸ்க்ரீன் ப்ளே டைரக்டர். அவங்க யாருன்னா annesullivan. அவங்க ஃபர்ஸ்ட் டே ஹெலனை மீட் பண்ண வர்றதால ஒரு டாலை வாங்கிட்டு வந்தாங்க. அதை ஹெலனோட ஒரு கையில் கொடுத்து இன்னொரு கையில் டிஓஎல்எல் இன்னு எழுதுனாங்க. இது ஹெலனுக்கு ரொம்பவே புதுசாக இருந்தது அண்ட் அதோட தொடர்பு புரிஞ்சிக்கவும் முடியல. இது நடந்து முடிஞ்ச next day screen play director, அதான் நம்ம annesullivan, பக்கத்தில் இருந்த தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருந்த வாட்டர் பம்பை அடித்து வாட்டரோட ஃப்ரெஷ் ஃபீலிங்கை தொட்டு புரிய வச்சு இன்னொரு கையில் டபிள்யூஏடிஇஆர் அப்படின்னு எழுதினாங்க. அப்போ தான் ஹெலனுக்கு எல்லாமே புரிஞ்சது அண்ட் அதை வாயால் சொல்ல ட்ரை பண்ணாங்க. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தேர்ட்டி திங்ஸ்க்கான ஐடியா அவங்களால இமேஜின் பண்ணிக்க முடிஞ்சது. வேர்ட்ஸ் have a பவர்னு புரிஞ்சிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதோட Wright Humason school for the டெஃபில் சேர்றாங்க. ஹெலன் நினச்சிருக்கலாம், நாம தான் தேவையான அளவு கற்றுக்கிட்டோம் இல்லையா அப்படின்னு திங்க் பண்ணி உட்காராம Horace Mann school for the டெஃபில் சாரா ஃபுல்லர் டீச்சரை மீட் பண்ணி ஒரு மெத்தடை கற்றுக்குறாங்க. அது டெட்டோமா மெத்தடு. இது வார்த்தைகளை எப்படி உச்சரிப்பு மூலியமே கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது தான். அதாவது தொண்டையினுடைய அசைவு அண்ட் வாய் வார்த்தையினுடைய அசைவு, இதை வச்சு மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு குயிக்காக ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியும். அதோட ஹீரோயினியோட வேட்டை தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்தது. அடுத்த கோலை நோக்கி ஓடினாங்க. அதாவது பிரேயல் மெத்தட். இது பேப்பரில் போட்ட துளைகளின் எண்ணிக்கையை பொறுத்து தொட்டு ஃபீல் பண்ணி அது ஏவா பிவான்னு சொல்ல முடியும். இந்த மாதிரி அவங்க என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கோ அதை எல்லாமே செய்யணும்னு முடிவெடுத்தாங்க. அண்ட் ஹெலனோட பதினாறாவது வயசில் கேம்பிரிட்ஜ் ஸ்கூல் ஃபார் யங் லேடிஸில் சேர்ந்து படித்தாங்க. ராட்க்ளிங் காலேஜ் லைப்ரரியில் இளங்கலை பட்டம் பெற்ற முதல் மாற்றுத்திறனாளி இவங்க தான். இருபத்தி ஒரு வயசில் அவங்கள பற்றி ஆட்டோகிராஃபிக் எழுதுகிறாங்க. அந்த புக்கோட name the story of my life. And Polly Thompson என்பவர் கூட காதல் வயப்பட்டு முப்பதாவது வயதில் சீக்ரெட்டாக என்கேஜ்மெண்ட் செஞ்சுக்கிறாங்க. அவரோட காதலன் வா நாம் தனியாக போயிடலான்னு கூப்பிட்டப்போ நான் என்னோட டீச்சர் அண்ட் பேரண்ட்ஸை விட்டு வரமாட்டேன்னு அந்த தொடர்பை அப்போவே பிரேக்கப் பண்ணிட்டாங்க. அதோட வேர்ல்டு ஃபேமஸ் ரைட்டர், பேச்சாளர் அண்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான அட்வொகேட்டாகவும் மாறிட்டார். இருபத்தி எட்டு நாடுகளுக்கு போய் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைக்காக போராளியாகவும் இருந்திருக்காரு. அதில் இந்தியாவும் உள்ளடங்கும். அவர் மகாத்மா காந்தியை சந்திச்சிருக்காங்க. பன்னெண்டு புத்தகங்கள், பல கட்டுரைகளை எழுதி அமெரிக்காவோட தலை சிறந்த விருதுல ஒன்றான பிரசிடென்ஷியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் வாங்கினார். நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ஜூன் ஒன் அன்னைக்கு தூக்கத்திலே மரணம், அவரோட எண்பத்தி ஏழாவது வயதில். இவர் இறந்தும் பல விருதுகளை வாங்கியிருக்காரு. தபால் தலையில் அவரும் அவர் ஆசிரியரும் இருக்கிற மாதிரியான புகைப்படம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்டோரியில இருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அவரோட குறைய ஒரு பாரமாகவே பார்க்காம அவர் மேலும் மேலும் ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு இந்த பிரபஞ்சம் பல வழிகளில் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஹெலனோட parents and teacher annesullivan மூலியமா. ஹெலன் கெல்லர் தன்னால் முடியாது அப்படின்னு நினச்சி பின்வாங்கி இருந்தாருன்னா அவரும் ஒரு நார்மல் ஹியூமன் லைஃப்பை தான் லீட் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் அப்படி செய்யலை. எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துலான்னு முடிவெடுத்தாங்க. அதுக்கு அவர்கிட்ட துணையாக இருந்தது இந்த பிரபஞ்சமும் அவரோட டீச்சர் அண்ட் பேரண்ட்ஸும் தான் இல்லையா? இதில் இருந்து உங்கள் மூளையில் ஒரு ஸ்பார்க்கிங்கான பல்பு எரியணும். அது என்னென்னா, நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் அதில் இருந்து அப்கிரேட் ஆகணும்னு திங்க் பண்ணிங்கன்னா உங்கள் நாலேஜை பில்ட் பண்ணுங்கள். அதுக்கு உங்கள் மேலே நீங்களே நம்பிக்கை வைக்கணும் அண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்னா நான் நகை வாங்குங்க, நிலம் வாங்குங்கன்னு சொல்லலை. உங்கள் ட்ரீமை அச்சீவ் பண்ண இந்த டேலண்ட் வேணும்னு நினச்சா அதை கற்றுக்கோங்க.
அது சிலருக்கு லைஃப் லெசனாக இருக்கும், சிலருக்கு புக் லேர்னிங் லெசனாக இருக்கும். இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு அது பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பின்னாடி உங்கள் ட்ரீம் வரும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் நல்ல மனிதர்களை சம்பாதிக்கணும்னு இருந்தால் அதுவும் கிடைக்கும். இல்லை எனக்கு நல்ல ஹெல்த்தியான ஹாப்பி லைஃப் ஸ்டைல் வேணும்னா அதுவும் கிடைக்கும். உங்கள் வீட்டை ஒரு நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டால் எப்படி ரொம்ப அழுக்கு சேருமோ அதே மாதிரி தான் உங்கள் மூளையில் இருக்க அழுக்கையும் கழுவி எடுங்க. அதை எப்படி என் மூளையில் அழுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு என்கிட்ட கேட்டால் என்னோட ஆன்சர், எப்பவும் உங்கள் கூடயே இருக்க மொபைல் ஹிஸ்ட்ரியை பாருங்கள். அது சொல்லும் உங்கள் அழுக்கோட அளவை. ஸோ மக்களே, be positive and peace. Peace ஏன் தேவைப்படும் தெரியுமா? Peace equal to power. Power இருந்தால் எல்லாமே இங்கே சாத்தியம்தான். புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டாக இருங்க. அப்போதான் எந்த சோஷியல் மீடியாவும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.